நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது நம்ம தொடர்ந்து நம்மளுடைய நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனல்ல பல சட்ட விஷயங்களையும் சமுதாய பிரச்சனைகளையும் நாம் தொடர்ந்து சட்ட ரீதியாக பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இன்று நாம பார்க்க போறது ஏழை எளிய மக்கள் அரசு நிலங்களில் வாழ்கின்ற நிகழ்வுகளை பற்றி தான் நாம் பேச போகிறோம். ஏன் இதை பேசுகிறோம் என்றால், இந்த பிரச்சனை என்பது ஒரு சமுதாய பிரச்சனை, சமுதாயத்தில் சமூக நீதியான பிரச்சனை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களையும் நாம் தொடர்ந்து பேசுகிறோம். அதை நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அதே போல உங்களுக்கு சட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் நிச்சயமாக பதிவிடுங்கள். அதற்கு எனக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது உலகத்திலேயே பெரிய ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி, அதாவது ஸ்லம் ஏரியான்னு சொல்லக்கூடிய பகுதி அப்படின்னு சொன்னா மும்பையில் இருக்கக்கூடிய தாராவி அப்படின்னு தான் இன்றளவும் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அதாவது எல்லா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு பகுதியாக, ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதியாக, அரசு நிலத்தில் வசிக்கின்ற பகுதியாக சொல்லப்படுகிறது மும்பை தாராவி. இந்த மும்பை தாராவியை பொறுத்த வரைக்கும் 588 ஏக்கர், அதாவது கிட்டத்தட்ட 600 ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் போய் நெட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராவியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையில் உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, மும்பை தாராவியை விட அதிகப்படியான ஆக்கிரமிப்பு, அதாவது ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி என்றால் சென்னையில் இருக்கின்ற பெருங்குடியில் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தரமணி அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் டாக்டர் அம்பேத்கர் புரட்சி நகர் உட்பட 9 நகர்கள், கேபிகே நகர் வடக்கு, கேபிகே நகர் தெற்கு, கிட்டத்தட்ட இந்த இடங்கள் இதை ஒரு காலத்தில் கல்லுக்குட்டை அப்படின்னு கூட சொல்லப்பட்ட பகுதி. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் மிலிட்ரி இங்கே நிறைய ட்ரைனிங் எடுத்தப்போ இந்த பகுதியெல்லாம் வந்து மேடு பள்ளமாக இருக்குமா, அப்பப்போ தண்ணியெல்லாம் நின்றுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்குவாரி வந்து இங்கே செயல்பட்டதாகவும், அதனால இந்த இடம் வந்து கல்லுகள், அதாவது அந்தந்த இடத்துல தண்ணி நிற்கிறதுனால கல்லு குட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட இடம். இது வந்து புறம்போக்கு நிலம்தான். இதை சுற்றியுள்ள பகுதி, அதாவது 600 ஏக்கருக்கு மேல் தான் இருக்கும், கம்மி கிடையாது. அந்த ஆக்கிரமிப்பு பகுதின்னு சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஏழை மக்கள் வசித்து கொண்டிருக்கிற பகுதி. அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து இந்த பகுதியை தொடர்ந்து பக்கத்தில் வந்து சதுப்பு நிலம், மிகப்பெரிய சதுப்பு நிலம், கிட்டத்தட்ட 750 ஹெக்டேர் லேண்டுக்கு மேலே இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஏக்கர் வேற, ஹெக்டேர் வேற. 750 ஹெக்டேருக்கு மேல் இருந்ததாகவும் இப்பொழுது 300 ஹெக்டேராக சுருங்கி விட்டதாகவும் சதுப்பு நிலத்தையும் சொல்லுகிறார்கள். இப்போ இந்தியாவில் வந்து தாராவியை பற்றி நிறைய பேர் பேசுறாங்க. ஆனால் இந்த பகுதியை பற்றி ஏன் பேசுவதில்லை அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பெருவாரியாக பொய் வாக்குறுதிகளை தந்து இவர்களை வந்து அமைதிப்படுத்துவதற்கான முயற்சியை செய்கிறார்கள் அரசியல் தலைவர்கள். இதுதான் உண்மை. அடிப்படை வசதி கேட்டு போனாங்கன்னா அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஆக்கிரமிப்பு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டைம்ல அரசு அதிகாரிகள் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் வந்து பட்டா போட்டு எல்லா இடத்துலையும் சாலைகள்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட இந்த பகுதியில் வந்து பகுதி செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் SV ரவிச்சந்திரன்றவர், அந்த இடத்தில் ஒரு கிரவுண்டு 2 கோடி ரூபாய் போகும் என்றும், ஆனாலும் உங்களுக்கு பட்டா போட்டு தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். முதலில் வரி போடுறது வந்து எந்த பகுதிக்கு வேணாலும் போடலாம். முதல்ல வரியை போடலை, ஆனால் பட்டா மட்டும் போட்டு தரேன்னு பேட்டிலாம் வீடியோலாம் போட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ கூட யாருக்குன்னா வேணும்னா அனுப்புகிறேன் நான். ஸோ இந்த மாதிரி வாக்குறுதிகள் அது நிறைவேற்ற முடியுமா என்று பார்க்கும் பொழுது சட்ட வல்லுநராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு சட்ட வல்லுநராக பட்டா வழங்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல, சாத்தியமற்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா இங்க 600 ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கிறது. இப்போ அவரே சொல்றாரு ஒரு கிரவுண்டு 2 கோடி போகுதுன்ட்டு. ஆனாலும் அந்த மக்களுக்கு பட்டா வழங்கி விடுவோம் என்று சொல்லுவது என்பது பொய் வாக்குறுதி தான். முதல்ல வரியை போடுங்க, வரியை போடணும். சரி, நான் ஏன் ஆக்கிரமிப்பு மக்களுக்கு வரியை போடணும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அடிப்படை வசதிகள் கிடையாது. இது ஆக்சுவலாக வந்து மும்பை தாராவியை விட மிகப்பெரிய ஆக்கிரமிப்புன்னு ஏன் சொல்கிறேன்னா, சென்னை மாநகரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்தில் வந்து பாரிஸ் மட்டும்தான் சென்னை மாநகரம், வட சென்னை மட்டும்தான் சென்னை மாநகரம். சென்னை வளர வளர வளர, ஏன்னா எக்கனாமிக் ஜோன் சென்னை, அது வளரணும் அப்படின்னா வேறு மாவட்டங்களிலிருந்து உழைப்பாளிகள் தேவை. அது வந்து கீழே கக்கூஸ் கழுவுறவங்கலேருந்து, கட்டிட வேலை செய்வதிலிருந்து, துப்புரவு பணியாளர் வேலையிலிருந்து எல்லா வேலையும் செய்வதற்கு மக்கள் தேவை. அப்போ அந்த மக்கள் எங்கிருந்து வந்தார்கள்? த்ரூ அவுட் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா, மற்ற மாநிலங்களும், இந்திய மாநிலங்களில் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் இங்கே வந்து இருக்கிறாங்க. இந்த பகுதியே வந்து நீங்கள் வந்து கலைஞர் வந்து சொல்லுவார், அதாவது எல்லா சமுதாயம் வாழ வேண்டும் அப்படின்னு அவருடைய கனவு, கலைஞருடைய கனவு. அதுக்காக நிறைய சமத்துவபுரம்லாம் வந்து ஏற்படுத்தினார் ஒவ்வொரு பகுதியிலும். ஆனால் உண்மையிலேயே மிகப்பெரிய சமத்துவபுரம் எங்க இருக்கிறது என்றால், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு இடமாக இருக்க சொல்லக்கூடிய இந்த இடம் தான். ஏன்னா மும்பையை விட இதுதான் அதிகமான நிலப்பரப்பு, மக்கள் தொகையும் அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய பகுதி இந்த இடம் தான் வந்து, அதாவது பெருங்குடியில் இருக்கின்ற பெருங்குடி வேளச்சேரியை ஒட்டிய பகுதி தான் வந்து மிகப்பெரிய ஆக்கிரமிப்புன்னு நான் சொல்லுவேன். ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதின்னு சொல்லுவேன். ஸோ இது மிகப்பெரிய சமத்துவபுரம். கலைஞர் ஆட்சியிலேயே இந்த சமத்துவபுரத்தை, சமத்துவபுரம்னே சொல்லலாம் இதை, இந்த சமத்துவபுரத்தை அடிப்படை வசதி செய்வதற்கான வேலைகளை செய்திருந்தால் இன்னும் பெரிய அளவில் இந்த பகுதி வளர்ந்திருக்கும். ஸோ அப்போ ஏன் இந்த நிலை வருகிறது? அதாவது எப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது என்பதை நம்ம தனியாக பதிவுகளை பார்க்கலாம். ஆனால் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களின் நிலை என்னவாக இருக்கிறது பார்த்தா, அடிப்படை வசதி என்பது கிடையாது. எல்லாமே வந்து பேரளவுக்கான அடிப்படை வசதி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து ஒரு பத்திரிகை வைக்கிறதுக்காக ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க ஆக்சுவலாக என்னோட பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரு இருக்கக்கூடிய ஒரு நண்பர். அவர் என்ன சொன்னார், இப்போ தற்காலிகமாக நான் வந்து வேற இடத்துல இருக்கேன் சார். அவங்க பொண்ணு வந்து ஐஏஎஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, டிகிரி 2 டிகிரி படித்த பொண்ணு. அதுக்கு மேரேஜ் பண்ணணும் அப்படின்றதுனால அவங்க வந்து மேரேஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பத்திரிக்கை எடுத்து வந்து கொடுத்தாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த பகுதியிலேருந்து வெளியில் வேறு இடம் போயிட்டு அங்கேருந்து மாப்பிள்ளை பார்த்தேன். எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என் பொண்ணு நல்லா டிகிரி படிச்சிச்சு, இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஒரு 2 டிகிரி படித்தாச்சு, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரும்போது இந்த ரோடே இல்லாமல் இருக்கப்பா இந்த இடத்துல அப்படின்னு கேவலமாக பேசுகிறாங்க. மீண்டும் வந்து அதை வந்து வந்து பார்க்கறதுக்கோ நிறைய வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தால வேற இடத்துல வீட்டுக்கு வாடகைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மேரேஜை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நிகழ்வு தான். ஒருத்தர் SV Ravichandran அவர்கள் பகுதி செயலாளர் இந்த மாதிரி நல்லா பேசினாரு, பட்டாலாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அது முடியுமா என்றால் சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயம் தற்பொழுதைக்கு. ஏன்னா வரியே அவரால் போட்டு கொடுக்க முடியல அப்படின்னும் போது பட்டா எப்படி வாங்கி கொடுப்பார் என்ற கேள்வி வந்து நிச்சயமாக சட்ட ரீதியாக எழத்தான் செய்யும். சரி, இது இருக்கட்டும். இப்போ மும்பையை விட பெரிய அளவுல ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடிய இந்த பகுதி இந்த சென்னை உருவாவதற்கு மிகப்பெரிய ஒரு பகுதியாக இருக்கிறது. ஒன்றும் இல்லை, நம்ம காலா படத்துல ஒரு விஷயம் செய்வாங்க. என்னன்னா யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த மும்பை பகுதியே வந்து வேலை நடக்காது. அதை போலவே தான் இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் ஒரு வாரம் வேலைக்கு போகாமல் இங்கே இருந்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள்ல இருந்து, அதாவது அந்த பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனம், சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனம், இந்த பகுதியெல்லாம் வந்து சம்பிச்சு போயிடும். ஏன்னா இந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, அதே போல நம்மளுடைய பெத்தேல் நகர், அது மாதிரி நிறைய இருக்கு, திடீர் நகர், அது மாதிரி நிறைய பகுதி சென்னையில் இருக்கக்கூடிய நடுத்தர ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதி ஏறக்குறைய 95% மேல் அரசு நிலத்தை சார்ந்துதான் இருக்கிறார்கள். யார் வித்தாங்க, யார் லாபம் அடைஞ்சாங்கன்றது வேற. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அவங்க வந்து ஆக்கிரமிப்பு செய்து உட்காரல, எல்லார்கிட்டையும் பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. பணத்தை யார் விற்றார்கள் என்றால் அரசியல் தலைவர்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான ஆதாரங்கள் என்னிடத்தில் இருக்கிறது. இப்ப கூட வந்து நம்மளுடைய பகுதியில KK விளையாட்டு குழுன்ற ஒரு குழு மூலியமாக, ஒரு சங்கத்தின் மூலமாக ஒரு வழக்கும் உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொல்ற கதையெல்லாம் வந்து நிச்சயமாக உயர்நீதிமன்றத்தில் வாதாடப்படும். அப்போ எவ்வளவு மக்கள் வசிக்கிறார்கள்? 95% பேர் மேல அரசு சார்ந்த நிலத்துல தான் வசிக்கிறாங்க. Middle, lower and low class, அதாவது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க எல்லாமே வந்து வசிக்கிற பகுதி இதுதான். அவங்களுடைய உழைப்பை வச்சு ஒரு ஒரு செங்கல்லாக வச்சு வீடை கட்டி ஓட்டு வீடு, சில பேர் கொஞ்சம் இன்னும் உழைப்பு போட்டவங்க தளம் போட்ட வீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அரசு எந்த அரசாக இருந்தாலும் வரும்போது இவர்களை ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பாளர்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வேர்வை தான் இந்த சென்னை மாநகராக உருவானதுன்றதை வந்து யாருமே வந்து சொல்றதில்லை. அதாவது ஒரு காலத்துல சாதிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். என்னன்னா, என்னதான் உழைத்தாலும் நீ கீழ் சாதி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில இவங்கள மேல வரவே விட மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் இருக்கின்றவர்கள் இந்த மாதிரி அரசு நிலத்தில் வாழ்கிறவர்களை மேலே வரவே விடுறதில்லை. அது அரசியல் பதவியாக இருக்கட்டும், எக்கனாமிக் கண்டிஷனாக இருக்கட்டும். இப்போ கூட ரீசெண்டாக வந்து பெத்தேல் நகர் என்ற பகுதியில் வந்து எல்லாத்தையும் காலி பண்ண சொல்லி பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் அது ஸ்டேல நிற்குது. அவர்களுக்கெல்லாம் ஒரு கொள்கை முடிவு எடுத்து அரசாங்கம் வந்து ஒரு பட்டாவை வழங்கியிருக்கலாம். பட்டா என்பது வேறு, உரிமை மூலம் என்பது வேறு. அதாவது அரசோட நிலமாகவே இருக்கட்டும், ஆனால் அவர்கள் வாழ்வதற்கு பொசஷன் ரைட்டு மட்டும் பட்டாவை கொடுத்திருக்கலாமா என்றால் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதை கொடுக்கவில்லை. அது ஒரு பெரிய கதை. ஆனால் கொடுக்காமலும் பாருங்க, இந்த மாதிரி மேடையில ஏறி மூச்சு பிடிக்க பேசக்கூடிய தலைவர்களும் இருக்கிறார்கள். இதெல்லாம் உண்மையிலே தலைமை நீதிபதியிடம் பேச வேண்டும். ஆனா இந்த விஷயத்துல வந்து அந்த தம்பிகள் தெளிவாக இருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறதுன்ற ஒரு முடிவோட தான் இருக்கிறாங்க. அது வரைக்கும் சந்தோஷமான விஷயம். பட் ஏன் இந்த பதிவை நான் போடுகிறேன் என்றால், நிறைய நண்பர்கள் தனிநபர் ஆக்கிரமிப்பு, ஒரு 10 அடி அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறது, 15 அடி 5 அடி ஆக்கிரமிப்பு செய்வதெல்லாம் சென்னை உயர் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு. நானே பார்த்திருக்கேன். தலைமை நீதிபதி அதையும் விசாரித்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுதுதான் முதல் முதலாக 600 ஏக்கருக்கு மேல் இருக்கக்கூடிய விஷயம், அதாவது சதுப்பு நிலத்தின் ஆக்கிரமிப்பு இல்லாமல், ஏன்னா அது ஏற்கனவே 700 ஹெக்டேருக்கு மேலே இருக்கிறது 300 ஹெக்டேராக குறைந்து விட்டதுன்றாங்க. அது வேற கான்செப்ட். ஏன்னா எங்களுடைய வழக்கு, இந்த தம்பிகள் போட்ட வழக்கு, நான் தான் வாதாடினேன். அந்த வழக்கானது சதுப்பு நிலத்தில் இருக்கின்ற ஆக்கிரமிப்பை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் தலைமை நீதிபதி எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக போட சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் ஆராய போகும்போது தான் நிறைய விஷயம் புதுசு புதுசாக தெரிஞ்சுது. மும்பை தாராவியை விட இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய பகுதி வேளச்சேரி, இந்த பெருங்குடியைச் சேர்ந்த இந்த நிலப்பகுதி தான். இந்த நிலம் வந்து புறம்போக்கு லேண்டு. இதை வந்து டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு ஒதுக்கி இருக்க land. But technical education Anna யூனிவர்சிட்டியோட land அவங்க யாருமே பயன்படுத்தவில்லை. ஏழை எளிய மக்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வந்து வசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சட்டப்படி பார்க்கும் பொழுது ஒரு அரசாங்கம் என்பது தன்னுடைய குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை செய்ய வேண்டும். அதில் குறிப்பாக இருக்கிற இடம், குடிநீர், இவைகளை எல்லாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அரசு வந்து செய்ய வேண்டும் என்று ஹைகோர்ட்டு போட்ட ஆர்டரே இருக்குது. இந்த பகுதிக்கு குடிக்கிற தண்ணிக்கு வந்து செஷன் ஜட்ஜி அனுப்பி குடிக்கிற தண்ணி ஆர்டர் எல்லாம் கொடுத்த கதெல்லாம் உண்டு. அந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இருக்கு.
அப்போ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நண்பர்களுக்கு தெரிய வேண்டியது, மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு பகுதியாக, ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருக்கின்ற இந்த மாதிரி இந்த பகுதிகளை கொள்கை முடிவெடுத்து இவர்களுக்கு முதலில் வரியை போட வேண்டும், பட்டா கொடுக்கணும், அதுக்கப்புறம் அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும். அதாவது இந்த உலகத்திலேயே சிட்டி எவ்வளவோ சிட்டிகள் இருக்கிறது, ஆனால் சென்னை மாநகரம் என்பது அது ஒரு முக்கியமான மாநகரம் தான். அந்த மாநகரத்தில் சாலைகள் இல்லாத பகுதி, அடிப்படை வசதி இல்லாத பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருங்குடியில் இருக்கக்கூடிய பகுதி தான். அதாவது எம்ஜிஆர் சொல்லுவார், பெரிய மாளிகை கட்டி கீழே வந்து குடிசைகளை வச்சு பொன்னான நாடுன்னு சொல்ல முடியுமான்னு ஒரு பாட்டு உண்டு. அது எனக்கு சரியா நினைவு இல்லை, அந்த கருத்தை மட்டும் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பெருங்குடியில பக்கத்துலேயே வந்து பெருசாக பெரிய பெரிய பில்டிங்கை வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்து முன்னேறவே வாய்ப்பு இல்லாத அளவுக்கு வச்சிருக்க எந்த அரசாங்கமாக இருந்தாலும், எனக்கு அந்த எம்ஜிஆரோட பாட்டு தான் நினைவுக்கு வருகிறது, சிரிப்பு வருகிறது. அதாவது அரசாங்கம் என்பது, நான் ஏற்கனவே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அரசு நிலத்தில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு உரிமையை கொடுத்து ஒரு லீஸ் போலவோ அல்லது ரெண்ட் போலவோ வரியை வசூலித்து அரசாங்கத்துக்கு வருமானமும் சேர்த்து தேவைப்படும் போது அந்த நிலங்களை உண்மையிலேயே தேவைப்படும் போது அரசுக்கு தேவைப்படும் போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ரெண்டு விஷயம், அவங்கள வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் அனுமதிச்சா அரசாங்கத்துக்கும் வருமானம் கிடைக்கும், அவர்களுடைய வாழ்க்கையும் முன்னேறும் என்பதுதான் எங்களுடைய நிலமங்கள் உரிமை கட்சி கருத்தும். அதாவது சட்டம் போட முடியுமானா எஸ், சட்டம் போடலாம். இந்த மாதிரி அரசு நிலத்தை வந்து பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் லீஸுக்கு விட்றீங்க, பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் ரெண்ட் விட்றீங்க, அதை ஏன் ஏழை மக்களுக்கு விடக்கூடாதுன்னு கேட்குறேன். அதற்கு ஒரு சட்டத்தை ஏன் ஏற்றக்கூடாதுன்னு கேட்குறேன். அந்த சட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு ஒரு உரிமையை தருவதற்கு என்ன இருக்கிறது? தாராளமாக தரலாம். அதை செய்வதை விடுத்து இங்கே ஓட் பேங்க் இது பாலிடிக்ஸ், இங்கே வாக்கு வங்கி அரசியல் என்பதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் எங்களுடைய நிலமங்கள் உரிமை கட்சி எதிர்க்கிறது. வழக்கறிஞராகவும் சட்டம் தெரிந்தவராகவும் சட்டம் படித்தவனாகவும் நானும் எதிர்க்கிறேன். காரணம் என்னவென்றால், இப்போ நீதிமன்றம் சென்ற பிறகு சில பேருக்கு பதட்டம் இருக்கிறது. ஆனால் விஷயம் என்னன்னா, இதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எடுத்து செல்வதற்கு இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். இந்த பதிவு நிறைய கிட்டத்தட்ட 400 குரூப்புக்கு மேலே இருக்கு. நான் 400 குரூப்புக்கு மேலே இருக்கேன். எல்லா குரூப்புக்கும் அனுப்புகிறேன். எதற்காக அனுப்புகிறேன் என்றால், உங்கள் பகுதியிலும் இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற ஏழை, அதாவது ஒருத்தர் புறம்போக்கு லைன்ல இருக்கிறது மேட்டர் இல்லை, ஒரு பகுதியே மிகப்பெரிய அளவில் புறம்போக்கு லைன்ல இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுத்து அந்த நிலங்களின் மூலமாக அரசு வருவாய் பெற வேண்டும். அப்பதான் பணம் இல்லை, பணம் இல்லை, ரோடு போட பணம் இல்லை, அது போட பணம் இல்லை, அரசு இதுல கஜானாவே காலியா இருக்குதுன்னா பல நேரங்கள்ல சொல்றாங்க, துண்டு பட்ஜெட்லாம் போடுறாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்னவென்றால், ஒரு வாட்டி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து சட்டசபையில பேசும்போது 6 லட்சம் குடும்பங்கள் வந்து புறம்போக்கு லேண்ட்ல வசிக்குதுன்னு சொல்றாங்க. அது அரசுடைய கணக்கெடுப்பாக. ஆனால் உண்மையில் இங்க சென்னையில மட்டுமே அந்த 6 லட்சம் குடும்பம் இருக்குன்றது எங்களுடைய கணிப்பு. ஏன்னா அதற்கு எக்ஸாம்பிள் இருக்கான்னா, இந்த கூவம் நதிக்கரையில் வாழ்கின்ற குடும்பங்கள், அதே போல மல்லிப்பூ நகர் பகுதி, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அதே மாதிரி இதுல வெஸ்ட் கெனால் பேங்க் ரோடுன்னு சொல்லக்கூடிய பகுதி, கோட்டூர்புரத்துல பல பகுதி, இந்த தரமணியில இருக்கக்கூடிய பகுதி, கானகம்னு சொல்லக்கூடிய பகுதி, இந்த திடீர் நகர்னு சொல்லக்கூடிய பகுதி, பெத்தேல் நகர் பகுதி, இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதி எனக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட இவங்க சொல்லக்கூடிய அந்த 6 லட்சம் குடும்பங்கள் வந்துடும். அப்போ அரசு எந்த வகையில் கணக்கெடுப்பை தருகிறது என்று எனக்கு புரியவில்லை. எங்க பகுதியில வந்து இங்க வழக்கு போட்டிருக்க பகுதியில் 201 தெரு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ்ட்ரா இப்போ 2-3 தெரு, SV Ravichandran தெரு போல SV Ravichandran தெருவும் ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இப்போ எக்ஸ்ட்ராவும் சில தெருக்கள் இருக்கிறது. இப்போ 201 தெருக்கு மேல தெருக்கள் இருக்கிறது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பகுதியாக இருக்கும், எவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்பு பகுதியாக இருக்கும்னு பார்க்கணும். அதாவது அரசு கணக்கு பிரகாரம் கோர்ட்டில் 317.4 ஏக்கர், அந்த 7 நகர் ப்ளஸ் ஒரு 2 9 நகர் சேர்ந்தது 317.4 ஏக்கர் லேண்டுன்னு சொல்கிறாங்க. தரமணியை தவிர்த்து மற்ற நார்த்து கேபிகே நகர், ஈஸ்ட் கேபிகே நகர்னு பார்த்தா இதையெல்லாம் சேர்க்கும்போது 600க்கு மேலே போகிறது இந்த பகுதி மட்டும், பெருங்குடி வேளச்சேரிக்கு மட்டும். அதுக்கப்புறம் கானகம் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் அதிகமாகும். அப்போ அரசு என்ன செய்கிறது? இந்த ஏழை மக்களுக்கு அடிப்படை வசதியை சரியாக செய்து கொடுத்து ஆக்கிரமிப்புகளை தடுத்து பண்ணணும். அதே மாதிரி வெளியில இருந்து வரக்கூடிய மக்கள் இடப்பெயர்வு அதிகமாக இருக்கும்போது, ஏன்னா நான் பாப்புலேஷன் ஸ்டடி MA வந்து நான் பாப்புலேஷன் ஸ்டடி படித்தாலும் மக்கள் தொகையியல், மக்கள் வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் இடப்பெயர்வு செய்யும் பொழுது அரசாங்கம் அதற்கான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும், அடிப்படை கட்டமைப்புகளை தர வேண்டும். அதை தர தவறியதின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்புகள் வந்ததற்கான காரணம். அது மட்டும் இல்லாம இந்த ஆக்கிரமிப்புகள் வந்ததுக்கு காரணங்கள் வந்து வேறு வகையில் அரசியல்வாதிகளும், அதை நம்ம தனியாகவே ஒரு காலகட்டத்தில் பேசுவோம். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்குன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு பகுதி என்பது தாராவி அல்ல, பெருங்குடியைச் சேர்ந்த கல்லுக்குட்டை பகுதின்னு சொல்லக்கூடிய கல்லுக்குட்டை பகுதியை ஒட்டிய வேளச்சேரி பகுதியோடு சேர்த்தால் 600 ஏக்கருக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக சொல்லப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். அதுக்காகவே ஒரு கேஸ் கூட போடலான்னு இருக்கிறோம். ஏன்னா தாராவி தான் உலகத்திலேயே பெருசுன்னு சொல்றது தவறான ஒரு விஷயம். இந்த பகுதி தான் மிகப்பெரிய அளவில். அதே மாதிரி தாராவியில் கூட பேசிக் நீட்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை பார்க்கும் பொழுது பேசிக் நீட்ஸ், அடிப்படை வசதிகள் ஓரளவுக்கு இருக்கிறது என்று. இந்த பகுதியில் வந்து அடிப்படை வசதி என்பது இல்லை. ஒன்லி எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குவது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய அரசியலாக இருந்து கொண்டிருக்கிறது. பட்டா வழங்கி விடுவோம் என்று கதை சொல்லி கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் 30-40 வருடங்களாக இருக்கிறாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, அந்த லேண்டிலேயே முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர், என் பேரே நான் சொல்றேன், கேபி கந்தன்னு ஒருத்தர் வந்து நார்த்து கேபிகே நகர், வடக்கு கேபிகே நகர்ல பெரிய பில்டிங், 4 அடுக்கோ 5 அடுக்கோ, அதாவது அந்த இடத்துல கரண்டே கொடுக்கக்கூடாதுன்னு கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. ஆனால் 4 அடுக்கு பில்டிங் கட்டி அதுக்கு ஒரு பேரும் வச்சு அதை வந்து வாடகையும் ஓட்டுறார். அப்போது முன்னாள் எம்எல்ஏவுக்கே வந்து இந்த அளவுக்கு நிறைய ஆக்கிரமிப்புகளை வைத்திருக்கிறார்கள் என்றால் என்னன்னு நம்ம சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா பேரே கேபிகே நகர் தான். அதுபோல இந்த அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து நம்மளை வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய எண்ணம். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உயர்நீதிமன்றத்தில் இல்லை உச்ச நீதிமன்றம் செல்ல வேண்டியது இருந்தாலும் நிச்சயமாக போவோம். அதுக்கு தானே சட்டம் படிச்சிருக்கிறோம். சட்டம் எதற்கு படித்திருக்கிறோம்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? பிரியம்பிள் என்ன சொல்லுகிறது? அதே போல அடிப்படை உரிமை என்ன சொல்லுகிறது? ஏன் சில விஷயங்களை அரசு செய்வதில்லை? ஏன் இந்த மக்களை இந்த மாதிரியே அடிப்படை வசதி இல்லாமலேயே வைத்திருக்கிறார்கள்? ஏன் அவர்களுக்கு உரிமை தரவில்லை? இவங்க என்ன மிகப்பெரிய அளவுல குற்றம் செய்தவர்களா? எங்க போனாலும் ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிப்பா அப்படின்னு கேட்கக்கூடியது வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா அரசு தவறும் பொழுதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. அவங்க இருக்கிற இடத்துக்கு ஏதாவது ஒரு லீகாலிட்டியை உருவாக்கி கொடுப்பதற்கு அரசுக்கு என்ன தயக்கம்? பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு 100 ஏக்கர் 50 ஏக்கர்னு கொடுக்கக்கூடிய அரசு ஏன் இவர்களுக்கு சும்மா 2 சென்ட் 3 சென்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு லீகாலிட்டி ஏற்படுத்தி கொடுப்பதில் என்ன பிரச்சனை? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நம்ம வந்து சமுதாய பிரச்சனைக்காக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோவையோ ஆடியோவையோ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி அவர்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடிப்படை வசதி இல்லாமல் உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பதிவு என்பது நாங்கள் சட்ட ரீதியாக போராடுகிறோம் அந்த சங்கத்தின் மூலமாக என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் நம்ம வந்து வேற பதிவுகளை பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, தாராவியை விட மிகப்பெரிய பகுதி என்பது இந்த பெருங்குடியில் இருக்கக்கூடிய கல்லுக்குட்டை. ஆனால் கல்லுக்குட்டைனா அது கல்லுக்குட்டை கிடையாது, ஒரு காலத்தில் இருந்த கல்லுக்குட்டை, அதுவும் அதை சார்ந்த பகுதியும் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதையும் கின்னஸ் புத்தகத்தில் போடுறதுக்கான வழிவகைகளை செய்ய, ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு பகுதியாக அரசு அறிவித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அதை கின்னஸ் புத்தகத்தில் போடணும் இல்லையா? அதற்கான முயற்சி எடுக்கணும் இல்லையா? ஸோ அதற்கான முயற்சியும் வந்து அந்த சங்கம், அதாவது கல்லுக்குட்டை குடிசை வாழ் சங்கமானது முயற்சி எடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதற்கான முயற்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இவ்வளோ பெரிய பகுதிக்கு பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற SV Ravichandran அவர்களுக்கும் வந்து நம்ம வந்து உண்மையிலேயே பாராட்டு சொல்லணும். அது எவ்வளோ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய, ஏன்னா சட்டம் போடாமல் அது சாத்தியம் இல்லை. ஸோ சட்டத்தின் மூலமாக தான் செய்ய வேண்டும். ஆனாலும் அதை செய்து காட்டுகிறேன் என்று சவால் விடுகிற அண்ணன் SV Ravichandran அவர்களை மிகப்பெரிய அளவில் நம்ம பாராட்டித்தான் ஆகணும். சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னால் அதை செய்தால் அது மிகப்பெரிய சாதனையாளராக அவர் இருப்பார். ஏன்னால் இவ்வளவு மக்களுடைய ஹீரோவாகவே அவர் இருப்பார். அவர் ஹீரோன்னா எப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த பகுதி மக்கள் வந்து கொண்டாடுவார்கள். அவரை கொண்டாட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமும் கூட. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் இந்த மாதிரியான சமுதாய பிரச்சனைகளை பற்றி பேசுவோம், சட்ட ரீதியாக பேசுவோம், சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை பேசுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML வழக்கறிஞர்.